Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஆதியாகமம் 18:14. கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய விசுவாசமான அறிக்கை பாருங்கள். இன்றைய நாளிலே நாம் ஒவ்வொருவரும் கர்த்தரை பார்த்து சொல்ல வேண்டிய காரியம், கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? ஆம், என் தேவனால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. அவரால் எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நம் வாழ்விலே பல காரியங்கள் நடைபெறாமல் இருக்கலாம், பல காரியங்கள் தடைபட்டு கொண்டிருக்கலாம், பல காரியங்கள் இன்னும் நடைபெற வேண்டி இருக்கலாம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். கர்த்தரை நோக்கி என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுண்டோ என்ற கேள்விக்கு நீங்களே கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்று விசுவாசத்தோடு அவரை நோக்கி பார்த்து கூறுங்கள். அப்பொழுது நிச்சயமாகவே வாழ்விலே தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். 1 பேதுரு 5:6 படி, ஆகையால் தேவன் உங்களை ஏற்ற காலத்திலே உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். நிச்சயமாகவே கர்த்தரின் தயவுள்ள சித்தம், அவருடைய ஆசீர்வாதம் நம் வாழ்விலே தோன்றி நாம் நினைக்கின்ற காரியங்கள், நாம் விரும்புகின்ற இதயத்தின் விருப்பங்கள் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் என் தேவனால் எல்லாம் கூடும் என்ற விசுவாச அறிக்கையை எங்களுக்கு நீர் தந்ததற்காக நன்றி அப்பா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். நீர் எங்கள் வாழ்விலே செய்து வருகின்ற மகத்துவமான ஆசீர்வாதங்களுக்காக நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் எங்கள் வாழ்க்கையை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியார் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.